எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம அம்பாளோட தன்மைகளையும் குணங்களையும் நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? அதே போல் இந்த வாரமும் நம்ம அம்பாளோட அந்த குணங்களையும் அதில் உள்ள தத்துவங்களையும் பற்றி நாம் பார்க்கலாம். கடவுள் என்பவர் யார், அதை எப்படி வகுத்து சொல்வது என்று கண்ணதாசன் மிக அழகான ஒரு பாடலில் கூறுவார். தெய்வத்தை புரிந்து கொண்டால் அது தெய்வம் என்பார். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலேயே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்று அற்புதமாக விளக்கம் தருவார். பூஜ்ஜியத்துக்கு என்ன கணக்கு, பூஜ்ஜியத்துக்கு என்ன அளவு? The concept of zero என்று சொல்கின்றோமே, அதை கணித ரீதியாக எடுத்துக்கொண்டு போனாலும் சரி, தத்துவ ரீதியாக எடுத்துக்கொண்டு போனாலும் சரி, அதன் எல்லை எது என்று சொல்ல முடியாது. அதற்கு முன்னால் ஒரு எண்ணை போட்டால் ஒரு மதிப்பு, புள்ளி வைத்தால் ஒரு மதிப்பு, வைக்காவிட்டால் வேறொரு மதிப்பு என்று எந்த இடத்தில் போய் சேர்கின்றதோ அதை பொறுத்து அதன் மதிப்பு மாறுகிறது. பூஜ்ஜியத்தால் ஒன்றை பெருக்கினால் வரும் விடையும் பூஜ்ஜியம்தான் என்று ஒரு விதி இருக்கிறது. வகுத்தால் என்ன வரும்? எங்கே போய் நிற்கும்? எல்லையே இல்லாத தன்மையிலே போய் நிற்கும். அவ்வாறான பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு இருப்பது அரித்திட்டு சொல்ல முடியாத ஒரு நிலை என்று அர்த்தம். பூஜ்ஜியத்தையும் அதற்குள் இருக்கும் ராஜ்யத்தையும் எப்படி நிர்ணயித்து சொல்ல முடியாதோ அப்படிதான் கடவுள் என்ற கான்செப்டையும் வார்த்தைகளால் நிர்ணயித்து சொல்ல முடியாது. அதை உணரத்தான் முடியுமே தவிர, புரிந்து கொள்ளத்தான் முடியுமே தவிர விவரிக்க முடியாது. புரியாமலேயே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். அதே பூஜ்ஜியத்தை மற்றொரு விதத்திலும் பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை என்னும்போது அது வெறும் சூன்யம். பூஜ்ஜியத்துக்கு நத்திங் என்று ஒரு அர்த்தம். ஒன்றுமே இல்லை, அதில் எந்த விதமான வஸ்துவும் கிடையாது.
அவ்வாறு சூன்யமாக இருக்கும் ராஜ்யத்தை வைத்துக்கொண்டு பண்டாசுரன் பெரிதாக ஆட்சி நடத்தினான் என்றால் ஒன்றுமே இல்லாததை இந்த ஜீவன்கள் பெரிதாக எண்ணி பிறவி சாகரத்தில் விழுகிறார்கள் என்றே அர்த்தம். அவ்வாறு விழுபவர்களாக நாம் இருக்கக்கூடாது என்பதற்காகவே பண்டாசுரன் கதை ஏற்பட்டது. பூஜ்ஜியம் சூன்யமாகவும் இருக்கிறது, அதே பூஜ்ஜியம்தான் பூரணமாகவும் திகழ்கிறது. சூன்யமாக இருக்கும் இந்த பிறவி சாகரத்தை கடந்து பூரணமான இறைவனை அடைவதுதான் நம் வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தை நம்மை அடைய செய்பவள்தான் அம்பாள். அதனால்தான் பண்டாசுரனை லலிதாம்பிகை எப்படியெல்லாம் வதம் செய்கின்றாள் என்னும் விவரங்கள் தரப்பட்டிருக்கின்றன. பண்டாசுரனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டும் வந்த அவதாரம் அல்ல லலிதாம்பிகை. ஒவ்வொரு ஜீவனும் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக அவள் இந்த ஜீவனுக்கு வழிகாட்டுவதற்காக வந்த அவதாரம். சரி, இந்த பண்டாசுரன் கதையெல்லாம் நடந்ததே, அதனுடன் எல்லாம் முடிந்து விடவில்லை. 64வது திருநாமத்தில் ஆரம்பித்து 83வது திருநாமம் வரையில் பண்டாசுரன் கதை சொல்லி அவனை அம்பிகை எப்படியெல்லாம் வதம் செய்தாள், எப்படி பாசுபத அஸ்திரத்தால் வதம் செய்தாள், அவனை சூன்யமாக்கினாள், அவனுடைய சூன்ய நகரத்தையும் அவனையும் நிர்மூலமாக்கினாள் என்பதை தொடர்ந்து அவனை சுற்றிலும் இருக்கும் பிரம்மா மகேந்திராதி தேவர்கள் எல்லோருமாக சேர்ந்து அவளை துதிக்கின்றார்கள். அப்படி துதிக்கப்படும் வைபவமாக அவள் இருக்கின்றாள். பிரம்ம உபேந்திர மகேந்திராதி தேவ சமஸ்துத வைபவா என்று கூறப்படுகிறது. அவ்வாறு துதிக்கப்படுவதோடும் நின்றுவிடாமல் அதற்கு பிறகு ஒரு நாமம் வருகிறது. ஹரநேத்ராங்கி சந்தக்த காமேச சஞ்சீவன ஔஷதிஹி. ஹரனாக இருக்கும் பரமேஸ்வரனின் நேத்திரம், அதாவது கண், அதாவது சிவனுடைய நெற்றிக் கண்ணின் தீப்பொறிப்பட்டு ஒருவன், அதாவது மன்மதன், பஸ்பமாகி போனானே, அவனுக்கு ஔஷதமாக மருந்தாக அம்பாள் இருக்கின்றாள்.
காம சஞ்சீவன ஔஷதி. காமன் மறுபடியும் உயிர் பெற்றுவிடக்கூடியது போல அவனுக்கு மருந்தாக இருப்பவளே என்கிறது இந்த திருநாமம். மருந்தாக இருக்கின்றாள். அது மட்டுமா, மன்மதனுக்கு சஞ்சீவினியாக அவனுக்கு நிரந்தர வாழ்வை தரும் அமிர்தமாக இருப்பவள் அம்பாள். காமன் எரிந்து சாம்பலானான். அந்த சாம்பலிலிருந்து பண்டாசுரன் வந்தான். அவனும் அழிந்த பிறகு அந்த சுழற்சியை மீண்டும் காமினி இடத்திலேயே கொண்டு போய் நிறுத்தி அவனுக்கு மருந்தாக இருக்கின்றாள் என்னும்போது என்ன அர்த்தம்? அந்த காமன் ஏந்தியிருக்கும் அஸ்திரங்களையே அம்பிகை தானும் ஏந்தியிருக்கின்றாள். அதனால் அவனுக்கு உயிர் கிடைத்தது என்பது ஓர் அர்த்தம். ஆனால் இந்த இருவரும் ஒரே ஆயுதங்களை ஏந்துவதில் சூக்ஷ்மமான வித்தியாசம் இருக்கின்றது. மன்மதனுக்கு காமன் என்று பெயர், அம்பாளுக்கு காமேஸ்வரி என்று பெயர். ஈஸ்வரம் என்றால் தலைமை என்று பொருள். சாதாரண விருப்பமாகவோ ஆசையாகவோ இருக்கும்போது அது காமம் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு மன்மதன் அதிபதி. அதே காமத்தை அடக்கி ஆளும்போது ஈஸ்வரியாக அம்பிகை அதற்கு தலைவியாக இருந்து காக்கின்றாள். மன்மதனும் அதே மனதை தான் வில்லாக கையிலே ஏந்தியிருக்கின்றான். அதே இந்திரியங்களை தான் கையிலே அம்பாக கொண்டிருக்கின்றான். மன்மதன் கையில் மனமும் இந்திரியங்களும் இருந்தால் அவை தடம் புரண்டு போவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் மனதையும் இந்திரியங்களையும் கொண்டு போய் அம்பாளிடம் போட்டாயிற்று என்றால் அவை சரியான திசைக்கு போகும். ஒரே அஸ்திரம்தான் இருவர் கையிலும் இருக்கிறது. ஆனால் ஒரே நெருப்பை வைத்துக்கொண்டு விளக்கையும் ஏற்றலாம், வீட்டையும் கொளுத்தலாம் அல்லவா? ஒரே வில்லையும் ஒரே அம்பையும் வைத்துக்கொண்டு ஒருவன் அதை தவறாகவும் கையாளலாம், சரியாகவும் கையாளலாம். பிரம்மாஸ்திரம் என்பது பிரம்மா கொடுக்கும் அஸ்திரம். நாராயணாஸ்திரம் என்பது நாராயணன் கொடுப்பது. பிரம்மாஸ்திரம் எப்படி கிடைக்கும்? ஒருவர் செய்யும் தவத்தை மெச்சி பிரம்மாவே அதை கொடுப்பார். அதே போலவே ஸ்ரீமன் நாராயணன் ஒருவரது தவத்தை மெச்சி அளிப்பது நாராயண அஸ்திரம்.
பசுக்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கும் பசுபதியானவர் தவத்துக்கு மெச்சி அஸ்திரத்தை தரும்போது அது பாசுபதாஸ்திரம். அர்ஜுனன் இந்த பாசுபதாஸ்திரத்தை பெற்றான். அஸ்வத்தாமன் நாராயண அஸ்திரத்தை பெற்றான். இவையெல்லாம் மிக பெரிய அஸ்திரங்கள். பிரம்மாஸ்திரம் சிருஷ்டிகர்த்தாவின் அஸ்திரம். அதை எய்த உடனேயே சிருஷ்டியில் உள்ள அனைத்தையும் அது அழித்துவிடும். நாராயண அஸ்திரம் காப்பு கடவுளுடைய அஸ்திரம். அந்த அஸ்திரம் ஆயுதம் ஏந்தி கொண்டு யார் நின்றாலும் நான் காக்கும் தொழிலை செய்கின்றேன் என அவரை போய் அழித்துவிடும். அஸ்திரங்களில் பிரம்மாஸ்திரமாக இருந்தாலும் சரி, பாசுபதாஸ்திரமானாலும் சரி, நாராயண அஸ்திரமானாலும் சரி, தவறாக பிரயோகித்தால் பிரயோகித்தவரையே திருப்பி அடிக்கும் என்று சொல்வார்கள். இந்த அஸ்திரங்களை ஒரே ஒரு முறைதான் பிரயோகம் செய்யலாம். குருஷேத்திரத்தில் அஸ்வத்தாமன் நாராயண அஸ்திரத்தை போட்டுவிட்டான். கிருஷ்ண பரமாத்மா பார்த்தார், வேறு ஒன்றும் சொல்லவில்லை. பாண்டவ சேனையை பார்த்து, எல்லோரும் கையில் இருக்கும் ஆயுதங்களை கீழே போடுங்கள் என்றார். பாண்டவர்கள் பக்கத்தில் இருந்த அனைவரும் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு நின்றார்கள். கிருஷ்ண பரமாத்மாவும் ஆயுதம் இல்லாமல் நின்றார். நாராயண அஸ்திரத்துக்கு ஒரே ஒரு சிறப்பு என்னவெனில், எதிரே நிற்பவர்கள் கையில் ஆயுதங்களை வைத்துக்கொண்டு நின்றால்தான் அது அடிக்குமே தவிர, நிராயுதபாணியாக இருந்தால் அது அவர்களிடம் சண்டை போடாது. அதனால்தான் அஸ்வத்தாமன் அனுப்பிய அஸ்திரம் எல்லோரையும் எல்லாவற்றையும் ஒரு முறை வலம் வந்து வணங்கிவிட்டு புறப்பட்டு நேரே வைகுண்டத்துக்கு போய்விட்டது. நாராயணனுக்கு தம்முடைய அஸ்திரத்தை பற்றி தெரியாதா என்ன? மீண்டும் அடுத்த வாரம் அஸ்திரங்களை பற்றியும் அம்பாளின் குணங்களை பற்றியும் நாம் இன்னும் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.